நாங்கள் வந்து காய் பிரிக்காமல் விட்டுட்டோம். இந்த வெண்டைக்காய்லாம் எப்படி முத்திருச்சு பாருங்கள். எப்படின்னா ஒரு இது ஒரு அஞ்சு கிலோ காய்க்கு வந்து முத்திருச்சு. இது உங்களுக்கு வேஸ்ட்டு தான். கிலோ இருபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்க வாசி இந்த வெண்டைக்காய் முத்தி போச்சு. இந்த வெண்டைக்காய் செடியிலேருந்து பிக்கிறப்ப வந்து அப்படி கா காம்பை வச்சு அமுக்கி இந்த வெண்டைக்காய் பிக்கணும். இப்படி இது மாதிரி வந்துச்சுன்னா அது முத்தல். இதை நம்ம அப்படியே வச்சோம்னா விதைக்கி விட்ருக்கலாம். விதைக்கி விட்டால் லாபம் தான். நம்ம இது பிஞ்சில் முத்தல்லே கொஞ்சம் பி விதை பிஞ்சில் பிச்சதுனால இதை வந்து விதைக்க வைக்க முடியாது. அப்படி மு இது இது காஞ்சி முளைச்சாவும் காய் வைக்காது. காய் வளரும், செடி வளரும், ஆனால் காய் வைக்காது. இது பெண் பிஞ்சு விதை அப்படி சொல்லுவாங்க. நிறையா வந்து காயை பிச்சுட்டாப்புல. ரெண்டு நாள் ஊருக்கு போன வாசி நம்ம வந்து அந்த காயை வந்து சரியாக பிக்காத வாசி இது எல்லாமே வேஸ்ட் ஆச்சு. வெண்டைக்காய் விவசாயத்தில் மொத்தம் ரெண்டு ஆள் வந்து ஒரு நாள் ஒரு நாள் விட்டு வந்து காய் பிக்கிறதுல கரெக்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து காய் அதிக லாபம் கிடைக்கும். இல்லாட்டி இது மாதிரி தான் நஷ்டமாகும். வெண்டைக்காய் விவசாயத்தில் எப்பயுமே ரெண்டு ஆள் விவசாயம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஒருத்தவங்க தண்ணி விடுறதுக்கு, ஒருத்தர் காய் விற்கிறதுக்கு இருந்தால் தான் வெண்டைக்காய் விவசாயத்தில் வந்து லாபம் அடையலாம். ஏன் அந்த வீடியோ உங்களுக்கு பதிவு உள்ள தகவலாக இருக்கணுங்க தான் அந்த வீடியோ வந்து பதிவேற்றம் பண்ணுறேன். சில பேர் வெண்டைக்காய் விவசாயம் பண்ணிட்டு அது காய் விற்காமல் அலட்சியமாக இருந்தவங்களுக்காக இந்த வீடியோ. கரெக்டாக காயை பிச்சு பிச்சு ஒரு நாள் ஒரு ஏலத்துக்கு விட்டால் தான் அவங்க நல்லா சம்பாதிக்க முடியும். இப்போ எங்களுக்கு வந்து அஞ்சு கிலோ காய்க்கு வந்து நஷ்டமாச்சு. இதே மாதிரி நஷ்டம் நீங்களும் அடையக்கூடாதுன்னு தான் இந்த வீடியோ போடுறோம். உங்களுக்கு இது பயனுள்ள தகவலாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.